டிஆர்பியில் வந்து இந்தந்த எக்ஸாமுக்கு இவ்வளோ வேகன்சி, டென்டேட்டிவ் ஆனுவல் பிளானர் வந்து பப்ளிஷ் பண்ணுவாங்க, டெட் எக்ஸாம் எப்போ கால்பர் பண்ணுவாங்க, டிஆர்பி நடத்தக்கூடிய TET exam, PG TRB exam, college TRB, அதே மாதிரி பாலிடெக்னிக் லெக்சர் எக்ஸாம், இந்த மாதிரி எக்ஸாம் எப்போ நடத்துவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கொஸ்டின் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு இருந்துகிட்டு இருக்கும். சேம் டைம் டிஆர்பி ப்ரீவியஸ் இயரில் வெளியிட்ட ஆனுவல் பிளானர் படி எந்த ஒரு எக்ஸாமே வந்து காண்டக்ட் பண்ணல. ஒரு சில எக்ஸாம் மட்டும்தான் காண்டக்ட் பண்ணாங்க. அந்த எக்ஸாமுக்கும் இப்போ வரைக்குமே போஸ்டிங் வந்து போடலை. ஒரு சில எக்ஸாமுக்கு இன்னும் ஆன்சருக்கு ஏ பப்ளிஷ் பண்ணலை. அப்படி இருக்கும்போது 2025ல வரக்கூடிய எக்ஸாமுக்கு மட்டும் இவங்க எப்படி அந்த எக்ஸாம் காண்டக்ட் பண்ண போறாங்க, போஸ்டிங் போட போறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கொஸ்டின், நிறைய கொஸ்டின் உங்களுக்குள்ள வந்து இருந்துட்டு இருக்கும். சேம் டைம் படிக்கக்கூடிய டீச்சர்ஸ் படிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. படிக்காத டீச்சர்ஸ் இந்த மாதிரி கிரிட்டிசைஸ் பண்ணிக்கிட்டு அதே மாதிரி படிக்காம டைம் வேஸ்ட் பண்ணிக்கிட்டு தான் இருந்துகிட்டு இருக்கோம். ஓகேவா? ஸோ இந்த வீடியோ தொகுப்புல இப்போ ரீசெண்டாக ஒரு 2 டேஸாக டிஆர்பியில் வந்து இந்தந்த எக்ஸாமுக்கு இவ்வளோ வேகன்சி, இந்த மாதம் எக்ஸாம் வந்து வரும், இந்த மாதம் எக்ஸாம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் எல்லாருமே வாட்ஸ்அப், டெலிகிராம், யூடியூப்ல வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோ தொகுப்பில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன அப்படின்னா, 2025க்கான டென்டேட்டிவ் ஆனுவல் பிளானர் வந்து இந்த டிசம்பர் லாஸ்ட் வீக்கு, அப்படி இல்லைன்னா ஜனவரி ஃபர்ஸ்ட் வீக் வந்து பப்ளிஷ் பண்ணுறதா இருக்கு. ஓகேவா? அதே மாதிரி இந்த ஷெடியூலில் கிட்டத்தட்ட 10,000க்கும் அதிகமான காலி பணியிடங்கள் நிரப்பப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த 10,000 அப்படின்னு பார்க்கும்போது ஓவரால் டெட் எக்ஸாம், அதே மாதிரி PG TRB exam, college TRB, polytechnic lecture exam, UG TRB, இந்த மாதிரி நிறைய போட்டித் தேர்வுகள் வந்து இருந்துகிட்டு இருக்கு. ஓகே, அதே மாதிரி 2026 வரக்கூடிய சட்டமன்ற எலெக்ஷனை ஒட்டி தான் இந்த ஷெடியூல் எல்லாமே பப்ளிஷ் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாங்க. ஸ்டில் இருந்தாலுமே ஒவ்வொரு வருஷமும் டிஆர்பி வந்து டென்டேட்டிவ் ஆனுவல் பிளானர் வந்து பப்ளிஷ் பண்ணுவாங்க. அந்த ஆனுவல் பிளானர் படி தான் எக்ஸாமே காண்டக்ட் பண்ணுவாங்க. பட் ப்ரீவியஸ் இயர்ல நிறைய சுச்சுவேஷன் காரணமா இது பண்ணல, காண்டக்ட் பண்ணல. ஓகே, ஒரு சில எக்ஸாம் காண்டக்ட் பண்ணாங்க. பட் இருந்தாலுமே அதுக்குமே இப்போ வர போஸ்டிங் வந்து போடலை. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் நமக்கு என்ன கொஸ்டின் அப்படின்னா, டெட் எக்ஸாம் எப்போ கால்பர் பண்ணுவாங்க? ஆக்சுவலாக வந்து இந்த டெட் எக்ஸாமை பொறுத்த மட்டும் பேப்பர் 1, பேப்பர் 2 இந்த ரெண்டு எக்ஸாமும் நம்ம வந்து அட்டன் பண்ணுவோம், பாஸ் பண்ணிடுவாங்க. நிறைய பேர் வந்து பாஸ் பண்ணுறாங்க. ஒரு எலிஜிபிலிட்டி சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. அந்த எலிஜிபிலிட்டி சர்டிஃபிகேட்டை வச்சுட்டு நம்ம அடுத்து வரக்கூடிய நியமன தேர்வு வந்து அப்ளை பண்ணணும். அந்த எக்ஸாமை நம்ம பாஸ் பண்ணால் மட்டும்தான் போஸ்டிங் வந்து போடுதாங்க. அதுவுமே வந்து ப்ரீவியஸ் இயர்ல நடந்த எக்ஸாமுக்கு இப்போ வரையுமே வந்து போஸ்டிங் வந்து போடலை. ஓகேவா? பேப்பர் 1க்கு ஆன்சர் கீயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கொஸ்டின் மார்க்காக தான் இருந்துகிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது இதை எப்படி கண்டக்ட் பண்ண போறாங்க அப்படிங்கிற மாதிரி தெரியல. ஆனால் பிப்ரவரி மாதம் வந்து உங்களுக்கு எக்ஸாம் கால்பர் பண்ணுவாங்க, மே மாதம் எக்ஸாம் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ பேப்பர் 1 பேப்பர் 2 படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் டீச்சர்ஸ் எல்லாருமே படிச்சுட்டு இருங்க. ஓகேவா? ஆல்ரெடி படிச்சுட்டு தான் இருப்பீங்க. ஸோ இனி வரக்கூடிய நாட்களில் இன்னும் ஸ்ட்ராங்காக உங்களோட ப்ரிப்பரேஷன் வந்து தகுதிப்படுத்திக்கோங்க. ஸோ எக்ஸாம் டிலே ஆகுது, கால்பர் வந்து வருமா வராதா, போஸ்டிங் வந்து போடுவாங்களா இல்லையா அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஒரி பண்ணாமல் உங்களுடைய தகுதியை நீங்கள் வளர்த்துக்கிட்டீங்க, நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கீங்க, பில்டாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக வெற்றி உங்களுடையது. அதை விட்டுட்டு நான் கால்பர் வந்த பிறகு தான் படிப்பேன், போஸ்டிங்கை பார்த்துட்டு தான் படிப்பேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஒரி பண்ணிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வேலை கிடையாது. ஓகேவா? ஸோ படிக்கிற ஸ்டூடெண்ட் படிக்கிற வேலையை மட்டும் பாருங்க. பிஜிடிஆர்பி எல்லாருமே வந்து ரொம்ப எக்ஸ்பெக்டேஷனோட எவ்வளோ வேக்கன்சி, நம்ம சப்ஜெக்ட்ல எவ்வளோ வேக்கன்சி அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ கிட்டத்தட்ட 3580க்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள் வந்து இருந்துகிட்டு இருக்கு. இதுல Tamil major, English, botany, zoology, history, mathematics, physics, chemistry, botany, zoology, geography and economics, commerce, computer science, physical director grade 1 இந்த மாதிரி பலதரப்பட்ட மேஜருக்கான சப்ஜெக்டுக்கான காலி பணியிடங்கள் இருந்துகிட்டு தான் இருக்கு. ஸோ 3580 அப்படிங்கிற பார்க்கும்போது ஒரு நல்ல வேகன்சி தான். ஸோ இதையுமே வந்து குறை சொல்லாதீங்க. ஏன்னா இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு ஒரே ஒரு வேகன்சி தான் தேவை. அந்த வேகன்சிக்கு நீங்கள் நல்லா ப்ரிப்பரேஷன் போடுறீங்க, நல்லா எஃபர்ட் போடுறேன், நல்லா படிச்சுட்டு இருக்கேன், அதுவும் இப்போ நியூ சிலபஸ் வைஸ் நான் வந்து நல்லாவே அப்டேட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா ஈஸியாக நீங்கள் போஸ்டிங் வந்து வாங்கிடலாம். நிறைய பேர் கால்பர் வந்த பிறகு தான் படிப்பேன், சிலபஸ் வந்த பிறகு தான் படிப்பேன், சேம் டைம் என்னோட சப்ஜெக்ட்ல எவ்வளோ வேகன்சி இருக்கு அதை பார்த்துட்டு தான் படிப்பேன் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லிக்கிட்டு இருந்தீங்க. சிலபஸை பொறுத்த மட்டும் இப்போ ஒரு ஃபியூ வீக்ஸ் முன்னாடியே விட்டுட்டாங்க, பப்ளிஷ் பண்ணிட்டாங்க. ஓகேவா? ஸோ படிக்கக்கூடிய டீச்சர்ஸ் படிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக பிஜிடிஆர்பி எல்லா மேஜருக்குமே Tamil medium and English medium material and test page எல்லாமே ஆன்லைன் மோடில் நம்ம ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ படிக்கக்கூடிய டீச்சர்ஸ் படிச்சுட்டு இருக்காங்க, படிக்காத டீச்சர்ஸ் படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. கிட்டத்தட்ட 3550க்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள் வந்து இருந்துகிட்டு தான் இருக்கு. உங்களுக்கு தேவை ஒரு வேகன்சி. அந்த ஒரு வேகன்சிக்கு நீங்க எவ்வளவு ப்ரிப்பரேஷன் போடுறீங்களோ, உங்களை எவ்வளவுக்கு எவ்வளவு தகுதிப்படுத்திக்கிறீங்களோ அதை பொறுத்து தான் நீங்க அடுத்து ஜாபுக்கு வந்து போக முடியும். ஓகேவா? ஸோ பிஜிடிஆர்பி எக்ஸாமை பொறுத்த மட்டும் மார்ச் மாதம் நோட்டிஃபிகேஷன் வந்து பப்ளிஷ் பண்ணுவாங்க, ஜூன் மாதம் எக்ஸாம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு கல்லூரி விரிவுரையாளர். ஸோ இதை பொறுத்த மட்டும் ஆல்ரெடி நோட்டிஃபிகேஷன் வந்து வந்துருச்சு, எக்ஸாம் வந்து கான்டாக்ட் பண்ணணும். ஓகேவா? Next polytechnic lecture exam. So இந்த எக்ஸாமுக்குமே நிறைய டீச்சர்ஸ் வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு இருக்கீங்க. ஓகேவா? ஸோ இந்த எக்ஸாமை பொறுத்த மட்டும் கிட்டத்தட்ட 1278 காலி பணியிடங்கள் வந்து இருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாங்க. பட் இன்க்ரீஸ் ஆக வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் பாலிடெக்னிக் லெக்சர் எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா இப்போ இருந்தே படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸோ எல்லா எக்ஸாமுக்குமே மேக்ஸிமம் வந்து காம்படிஷன் வந்து ஹெவியாக இருக்கும். ஸோ நீங்கள் தகுதிப்படுத்திக்கிட்டால் மட்டும்தான் நீங்கள் ஈஸியாக பாஸ் பண்ண முடியும், எக்ஸாம் வந்து நல்ல மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். அதை விட்டுட்டு நான் அப்பம் படிப்பேன் இப்போ படிப்பேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லாதீங்க. ஓகேவா? படிக்கிறதா இருந்துச்சு அப்படின்னா இப்போ இருந்தே படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸோ இதுக்குமே நம்முடைய அகாடமி சார்பாக மெட்டீரியல், டெஸ்ட் பேஜ் எல்லாமே நம்ம ஓல்டு சிலபஸ் வைஸ் நம்ம கான்டாக்ட் பண்ண போகிறோம், ஃபாலோ பண்ணிக்கலாம். So next UGTRB. So இந்த யூஜிடிஆர்பியை பொறுத்த மட்டும் நிறைய பேர் கேட்கக்கூடிய கொஸ்டின் என்ன அப்படின்னா, ஆல்ரெடி நடந்து முடிஞ்ச எக்ஸாமுக்கே இன்னும் போஸ்டிங் போடலை, அப்படி இருக்கும்போது அடுத்து என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து கொஸ்டின் கேட்கலாம். பட் இது வந்து எனக்குள்ளேயுமே இருந்துக்கிட்டு தான் இருக்கு. பட் ஸ்டில் இருந்தாலுமே 980 பணியிடங்கள் இருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாங்க. ஸோ 980 அப்படின்னு பார்க்கும்போது ஒரு நல்ல வேகன்சி தான். ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க பேப்பர் 1 பேப்பர் 2 நீங்கள் கிளியர் பண்ணியிருந்து இப்போ நியமன தேர்வுக்கு தகுதியானவர் அப்படின்னா ப்ரிப்பரேஷன் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்க. ஆல்ரெடி ப்ரீவியஸ் இயர்ல நம்ம கிட்ட படிச்ச நிறைய ஸ்டூடெண்ட் பாஸ் பண்ணி இப்போ வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அப்பாயின்மெண்ட்டுக்காக. ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் தகுதிப்படுத்திக்கிட்டா மட்டும்தான் உங்களை நீங்கள் அரசு வேலைக்கு உள்ளே போக முடியும். அப்படி இல்லை நான் எதுவுமே பண்ண மாட்டேன், கால்பர் வந்த பிறகு தான் படிப்பேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் டிலே பண்ணீங்க அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. இப்போ உள்ள காலகட்டத்தில் ஒரு போருக்கு போகிறதுக்கு முன்னக்கூட்டி நம்ம எப்படி பயிற்சி எல்லாமே எடுப்போமோ அதே மாதிரி தான் நீங்கள் எடுத்துக்கிட்டு இருக்கணும் காம்படிட்டிவ் எக்ஸாமுக்குமே. அதை விட்டுட்டு நான் எக்ஸாம் வந்த பிறகு தான் எல்லாமே ப்ரிப்பரேஷன் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா ஒரு காலமும் பாஸ் பண்ண முடியாது, மார்க்கும் நல்லா ஸ்கோர் பண்ண முடியாது. ஓகேவா? நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணணும், நம்ம எந்த விதமான ஒரு டிஸ்ட்ராக்ஷனும் இல்லாமல் டவுட்டும் இல்லாமல் ஜாபுக்குள்ள கன்ஃபார்ம் போகணும் அப்படின்னா இப்போ இருந்தே படித்தா மட்டும்தான் போக முடியும். ஓகேவா? ஸோ யூஜிடிஆர்பியை பொறுத்த மட்டும் நமக்கு எல்லாமே வந்து அப்டேட் ஆகுற மாதிரி இருக்கும். ஸோ கிட்டத்தட்ட நீங்கள் யூஜிடிஆர்பி அப்படின்னா தமிழ் தகுதி தேர்வு, அதே மாதிரி மேஜர் மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்ண போறீங்க. அதுக்கு தகுந்த மாதிரி உங்களை நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா ஈஸியாக எக்ஸாம் கிளியர் பண்ணிடலாம். ஓகேவா? அதில் வந்து எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக TET exam, UGTRB exam, PGTRB exam, polytechnic lecture exam and college TRB இந்த மாதிரி எல்லா போட்டித் தேர்வுக்குமே இப்போ இருந்தே classes, test page and material எல்லாமே நம்ம வந்து ஆன்லைன் மூலம் நம்ம வந்து ப்ரொவைட் பண்ண போகிறோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. பிஜிடிஆர்பி எக்ஸாமை பொறுத்த மட்டும் ஆல்ரெடி 2-3 பேஜ் வந்து நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அதுவும் நியூ சிலபஸ் வைஸ் தான் இப்போ வந்து கான்டாக்ட் பண்ணிட்டு இருக்கோம். நீங்கள் தமிழ் மீடியமா English மீடியமா அதை சூஸ் பண்ணி உங்களுக்கு எந்த மீடியம் வேணுமோ அதை நீங்கள் படித்து பயன்பெற்றுக் கொள்ளலாம். ஓகேவா? ஸோ இதில் உங்களுக்கு வேற ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோ தொகுப்பை பிஜிடிஆர்பி ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய அனைத்து டீச்சர்ஸ் எல்லாருமே ஷேர் பண்ணுங்க, அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். ஸோ இந்த வாட்ஸ்அப்பில் வந்து செய்தி மூலமாக இந்த ஷெடியூல் வந்து பப்ளிஷ் ஆச்சு அப்படின்னா நமக்கு தான் வந்து சிறப்பு. அதே மாதிரி நம்மளை நம்ம தகுதிப்படுத்திக்கணும். இதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் சிலபஸ் மாறப்போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு இன்ஃபர்மேஷன் பார்த்தோம். அதே மாதிரி சிலபஸ் வந்து மாற்றிட்டாங்க. ஸோ இந்த ஷெடியூலுமே கண்டிப்பாக வந்துச்சு அப்படின்னா நமக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும். வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்தலை அப்படின்னா அடுத்து ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ கிடைக்கக்கூடிய வாய்ப்பை நீங்கள் கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டு அடுத்து வரக்கூடிய எக்ஸாம்ல பாஸ் பண்ணி ஜாபுக்கு போயிருங்க. ஓகே, ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக இந்த மாதிரி எல்லா போட்டித் தேர்வுக்குமே அட்மிஷன் வந்து போயிட்டு இருக்கு. கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில் கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் தான் லேட்டஸ்ட்டாக போடுற எல்லா அப்டேட்டுமே உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.